அந்த கற்றோருக்கு சென்ற இலவெல்லாம் கற்று வச்சுக்கிறீங்களோ அது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை செய்யும் அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு கேக வலிமை நீங்க ஒப்பிச்சு ஒரு வாழ்க்கையில ஒரு எதிரியை அளிக்கிறது அவங்க எவ்வளவு நாலு லட்சத்தை குடிச்சு போங்கன்னு சொல்லுங்க யாரு நாலு நட்சத்திரத்தை குடிச்சு போங்க நான் அதுபடி சொல்றேன் போகணும்னா வாஸ்கோ இருக்கிறது ஆனா அந்த அக்கறையில இருந்து இக்கையின் அக்கறை போக முடியல பாஸ்போர்ட் இருக்கு வெளிநாடு போக முடியல அப்போ இந்த வெளிநாடு போக முடியல பையா இருக்கு ஒரு அமௌண்ட் என் பையனுக்கு பணம் கட்டி வெளிநாடுங்க துவிசா கிடைக்க மாட்டேங்குது நான் என்ன சொல்றேன்னா சேது கரை சேதுக்கரை சிவன் கோயில் எழுதாதீங்க எழுதாதீங்க எழுதுனீங்கன்னா தான் பார்க்கணும் எழுதாமதீன்னு பார்க்காம எந்த ஒரு லாஜிக் சேதுக்கரை சிவன் கோயில் அங்க நம்ம ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல சேதுக்கரை சிவன் அந்த கோவில்ல ஒரு தேங்காய் உடச்சு வச்சு சாமி கும்பிட்டு உங்க பாஸ்போர்ட்டை கொண்டு போய் அங்க வச்சு எனக்கு இக்கரையில இருந்து அக்கறைக்கு போகணும் நான் சாமி கும்பிட்டு வெளிநாடு போயிட்டு வரணும் அப்படி வேண்டியது வச்சு போங்க நாற்பத்தி நாள் விசா கிடைச்சது அது என்ன லாஜிக் ஐயா

அப்போ ஒரு விஷயம் கிடைக்குதா இல்லைங்களா ஒரு விஷயம் நம்ம கேட்க போது அப்போ பாஸ்போர்ட்டுக்கு கூட ஒரு பரிகாரம் எடுத்து வச்சிருப்போம் நாம அந்த கோவிலுக்கு நம்மளும் போயிட்டு அவங்க போனாங்கன்னா அந்த பண்ணோட சக்தி என்னன்னா இருந்து அக்கறை போறதா அப்போ உங்களுக்கு அந்த தோஷம் விளங்கி அந்த இருக்கக்கூடிய ஆசைவாதம் பண்ண போது நம்மளுக்கும் சில கோயில் சேர்த்து தாய் பண்ணிருக்க

சீதாவை வீடு அந்த காலத்துல மிருகம் மனிதர்கள் எல்லாம் இருந்தும் கூட ராமன் உண்மையான சொல்லி அத்தனை பேரும் கல் எடுத்து கொடுத்து அவங்க புண்ணியமான அந்த சொட்ட கல்லாம் விளக்குச்சு அதனாலதான் ராமேஸ்வரத்துல கல் விளக்குது ஐயோ உடனே பாத்துக்கலாம் ராமேஸ்வரத்துல கல் விளக்குது இல்ல அது யாரு உடைய அதுல ராம கல் அப்ப புண்ணியமா நம்ம மேல தொட்டாங்கன்னா நமக்கு பவர் தானே என்னங்கய்யா

நீங்க யாராவது மினிஸ்டர் யாராவது அடியில போனாங்கன்னா டிரைவர் மூணு லட்சத்திற்கான வச்சு சொல்லுங்க மினிஸ்டர் நல்லபடியா பொதுமக்கள் கிட்ட கூட காப்பாத்திடுவாங்க இதை விட உங்களுக்கு என்ன வேணும் மினிஸ்டர் உலக மக்கள் நல்லா காவல் மினிஸ்டர் ஆகிட்டாரு பொதுமக்கள் எதாவது பிரச்சாரம் பண்ணிட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய கூட்டம் பிறந்தாலும் நம்ம மேல காவல் பட்டாலும் நம்ம மேல உடம்புல பின்னமானாலும் நம்ம தலைவரை காப்பாற்றி அந்த இடத்துல ஆஞ்சநேயரா அவர் படையெடுத்துவாரு

அதுக்கு ஒரு பவர் ஒரு சாதாரண ஒரு குட்டி மூல நட்சத்திர தண்ணிக்கு அந்த குட்டி போட்டு அந்த குட்டி கையெழுத்து போக உங்களுக்கு தண்ணிக்கு ஒரு குட்டி போட்டா இந்த வயிற்றுல படக்காட்டி போக மூல நட்சத்திரம் குட்டி இருக்குது கேக்குது இருக்கிற தைரியமா ஒரு எல்லா மிருகங்களும் ஒரு தாயிங்கிற ஒரு அங்கீகாரம் பெற்றுத்தான் அவங்களுக்கு ஒரு குட்டியில் ஒரு பெயர் எடுத்தது அதுக்கு முன்னாடி மெல்லாதாலும் தாய் கேட்டதால் வெளிப்படுவது அப்போ இந்த நட்சத்திரங்களை வந்து நீங்க தைரியமா சொல்றதுக்காகத்தான் நான் இங்க டைம் எடுத்துக்கிட்டேன் ஏன்னா அடுத்த மீட்டிங்ல போய் இதே நட்சத்திரத்தை பத்தி நம்ம பேசுறதே இல்லை ஒரு பக்கம் சொன்னாலே உலகத்தை கரெக்டா போய் அடுத்த மீட்டிங்ல அடுத்த கான்செப்ட் நம்ம தயார் பண்ணிக்கலாம் அந்த பூரத்தல ராசிங்கிறது எதுக்காக நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து கார்மல் வீடா வருது அந்த இடம் தனுசு அது அம்ப இல்லியமா வருது அந்த பூவான நட்சத்திரம் மூல நட்சத்திரம் புத்திர நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் இருக்குது அந்த சூரியனும் தேரும் சுக்கரனும் இருக்காங்க அந்த சுக்கரன் இருக்கனால ஒரு பெண்ணு அந்த தான் அவ்வளவு சண்டை போட்டிருக்கிறாங்க பாருங்க அந்த காலத்துல இல்ல போயிருந்தான் தேவி வந்து ஒரு பெண்ணு அந்த அம்மாவை கொண்டு போய் அடுத்து வச்சாச்சு அந்த அம்மாவை கொண்டு போறதா கதையை அப்ப அந்த மூட நட்சத்திரத்துக்கு பக்கத்துல முதல் பூராண நட்சத்திரம் இருக்காங்கட்டா அந்த பூராண நட்சத்திரம் வந்து சுக்கரனுடைய நட்சத்திரம் அப்ப ராமருக்கு அது மனைவியா இருக்குது அதனாலதான் அதை கொண்டு வந்துட்டாங்க பாருங்க அந்த காலத்துல அந்த நட்சத்திரம் இருக்கிறாங்க அப்ப பின்னும் காலத்துல போராடி இருக்காங்க அத தனி சிறமை நிறுத்துன்னுவாங்க ஊருக்கெழமை அந்த காலத்துல பன்னுக்கும் பெண்ணுக்கும் பொண்ணுக்கு தான் சண்டைகள் இருக்கு தனிசர மக்கள் இருட்டா போட்டாய்யா அங்க இல்லாம தான் சட்டை படி நம்ம கேட்கறாங்க நிறுத்துடுவாங்க சரி ஆஹ் இழுதிட்டிங்களா இல்லையா சரி இப்போ ஐயா கல்யாணம் ஆனா ஆஹ் எந்த திசையில இருந்து இந்த மாதிரி

நான் தெரிஞ்சு பரிகாரமா தெரிய படி சொல்லுங்கன்னு சொன்னேன் அதாவது ஒரு திசை சொல்றீங்க மேசம்னா கிழக்கு ரிசம்னா தெற்கு இதா வணக்கு கடவுள் தான் என்னங்க மேற்கு இப்படி வருது இல்ல கிழக்கு தெக்கு வணக்கு மேற்கு இப்படி வருது இல்ல இந்த சொல்ல முடியுமா எனக்கு வந்து கேட்பாங்க கண்டிப்பா ஒரு என் பொண்ணுக்கு நாலு திசையிலும் போய் பார்த்தாச்சுங்க ஆனா இப்ப ஒரு உருவாக மாட்டியிட்டு அப்படின்னு சொல்றாங்க அப்படி எங்க தான் நம்மளுக்கு உங்களுக்கு ஒரு அவங்களை நம்ப என்ன பண்றது சார் அவங்களை நம்ப வைக்கணும் சாதக்காடு வந்துட்டாங்க படகு பொண்ணாமையில நம்ம சொல்லணும் ஆனா தென்மக்களை அமைச்சிருச்சு அப்ப நீங்க சொல்லுது மாறி ஏதாவது ஒரு கேள்வி வரும் ஆனால் உண்மையாக இருந்தால் நம்ப வைக்கணும் அதுக்கு ஒரு பரிகாரம் வேணும் அதுக்கு என்ன பண்றீங்கன்னா அவங்கள முன்னோர்கள் தான் அவங்கள பெற்றது அப்ப முன்னோர்கள் போய் அந்த இடத்துல ஒரு பொண்ணை சொல்லுங்க இந்த பொங்கல் வைக்க போதே இடத்தெல்லாம் சுத்தப்படுத்தி அழுப்புக்கள் எல்லாம் வச்சு பொட்டுப்படுத்தி எல்லாம் போட்டு என் கல்யாணம் கல்யாணமாக சொல்லி சாமி கும்பிட்டு போன சொல்லு அதை போட்டுட்டு மனசார அந்த குழந்தைகளை நெரு சொல்லி எனக்கு நல்ல ஒரு திசையிலிருந்து ஒரு மாப்பிள்ள வரணும் அதை காமிச்சு சொல்லி கடவுளை வேண்டுங்க பொங்கல் வச்சு எந்த திசையை நோக்கி அந்த பொங்கல் விழுந்தோம் அந்த திசையிலதான் அவங்களுக்கு வாழ்க்கை அமையும் உங்களுக்கு அது குழந்தையுமே காமிச்சு கொடுத்துருச்சுங்களா ஐயா குழந்தைங்க காமிச்சு கொடுத்துருச்சாங்க அப்போ நீங்க என்ன திசை நோய் அது பிரபஞ்ச அரசியலாம் அது தைக்க தெக்கப்படுதுதா தைக்க போங்க அந்த உங்களுடைய கிழக்க விழுதுதா கிழக்க நோக்கி போக சொல்லுங்க மேற்கப்படுதுதா மேற்கு சொல்லுங்க வணக்கப்படுதுதா வணக்கம் சொல்லுங்க அவங்களுக்கு வச்சத என்ன பொங்கல் வச்சீங்க ஐயா திருமண பொங்கல் தான் வச்சுங்க தை பொங்கல் வச்சுங்க திருமண பொங்கல் தான் வச்சுங்க அப்ப திருமண பொங்கல் திசை காமிக்கும் அந்த காலத்துல பார்த்துக்கீங்களா கழு திறக்கும் போது வயலில் ஒரு பொங்கல் வைப்பாங்க அந்த ஆதி காலத்துல அந்த பொங்கல் வச்சாங்கன்னா எந்த திசையை நோக்கி அந்த பொங்கல் இருக்குதோ அந்த திசையிலிருந்து அறுவாழ் பண்ணுவாங்க அதனாலதான் தை முகத்தை வழிபறக்குன்னு சொல்லுது அவங்களுக்கு வயசு அப்படி தெரியும் தை முகம்தான் வழிபறக்கு வந்துச்சு தை மாசம் எங்க இருப்பாரு மகரத்தில் இருப்பார் அப்ப உத்தராயண காலம் அங்கெல்லாம் பிறகு அங்கதான் உத்தார நட்சத்திரத்துல இருக்கு அப்போ அங்க இருந்து எல்லா நல்லது கெட்டது பொறப்புகளுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தைவ வந்தா ஏதாவது செஞ்சுக்கலாம்னு சொன்னது காரணமே அந்த காலத்து நெல் கதிர்கள் எல்லாம் நிறைய போட்டு அவங்க அறுவடை பண்ணுவாங்க அந்த அறுவடை பண்ணும்போது போது தை மாசத்துக்குள்ள அறுவடை பண்ணிடுவாங்க அறுவடை பண்ணுற உடனே எல்லா கணக்கு அந்த நெல்லை வித்து காசு இருக்கும் காசை வச்சு சீரு சிறப்பு அந்த மலகாம் செய்யறது நல்ல விஷயங்கள் கிடையாது இதெல்லாம் நிறைய பண்ணுவாங்க அப்ப தை பொறந்ததுனால வழிபுறதுன்னு தெரிய வச்சு இல்லாமல் தை மாசம் நம்ம பொதுக்குழு போவோம் அன்னைக்கு உத்தராய காலம் சிறக்குது அங்கே வந்து உத்தராயன் காலத்துல நல்லது நடக்குது இதெல்லாம் எங்கிருந்து எடுத்தாங்க உணவுகள் அந்த காலத்துல இந்த தை பிறந்த வழிபடுத்துகிற இடத்துலதான் இந்த காலத்துல பொங்கல் தை பொங்கல் தட்டு கிளையம் அதனாலதான் பொங்கல் எந்த திசை எழுத்துக்கணும் எனக்கு விருது விழுந்து இந்த வருஷம் எனக்கு நல்ல வாயும் கிடைச்சது எனக்கு நல்ல பொருள் கிடைச்சது இப்படி எல்லாம் சொன்னது காரணமே இந்த பொங்கல்ல தான் அந்த நாட்டை கண்டுபிடிச்சுட்டேன் நேரிட்ட அம்மா கிட்ட சொன்னேன் காக்கா குச்சி வாயில இருபத்தி ரெண்டு நாளைக்கு மனவராக அப்ப பிரியை தெரியுமா தெரியல சார் அவழந்தை மட்டும்தான் மலையில நினையடுமா எல்லா பொருளையும் மலையில நினையாம கூடு கட்டிச்சு காக்காய் மட்டும் கூடு கட்டினா அப்போ அப்ப பிரம்மங்கிட்ட கேட்டு என் பொருள நான் மாசை பார்த்தேன் என்ன உங்களை காப்பாற்ற முடியுன்னு பிரதமர்கிட்ட கேட்டு கொடுத்தாரு அந்த ஞானம் காதத்து கொடுத்து காத்தா வாயில குச்சி வந்து ஏரியாவில இருபத்தி ரெண்டு நாள் அப்ப பொங்கலுக்கு தெரியாது இல்ல அரிசி தெரியாதா நெருக்கு தெரியாதா இயற்கை தானே இதுல நம்மளோட இல்லையா நம்ம இயற்கைதான நம்மளோட வாழ்றோம் வேற எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம் அப்ப நம்மளை அறியாம நம்மளை இயக்குதது உங்களுக்கு வண்டியில போற விபத்து வசதி நம்மளுக்கு ஒரு சமயம் நடக்குது டைம் சரியில்லை என்னமோ விபத்து நடக்கிற மாதிரியே இருந்தாலும் கூட அது நம்ம உடம்புல இருந்து ஏதோ ஒரு பக்கம் நம்ம சதை பிஞ்சு போக பார்த்துலாம் சதை பிஞ்சு போல பார்த்தலாம் நீங்களேம்பற நிகழ்ச்சி தூங்கிட்டு போயிட்டா உடல் பாதிப்பு கம்மி அதே பாகிட்டு அடிக்கடி விபத்து வருது ஒரு மாலை வாங்கி சாமிக்கு மட்டும் போட்டுட்டு நாற்பத்தி எட்டு நாளைக்கு சாமி கொடுத்து ஒரு மாலை வாங்கி போட்டு அந்த சாமி அந்த மாலை வாங்கிடுறது நாற்பத்தி எட்டு விட்டீங்கன்னா அந்த வருஷம் போறான் அந்த விதத்துக்கு பரமே கடவுளோட சக்தி எங்க பாருங்க நானா பிறந்த வாகனம் நீங்க ஒரு கோயில் இருக்கிற மாலைக்கள் போட கட்டலாம் ஒரு தைரியம் தயிரை இல்லையா கோயில் போயிட்டு வந்திருக்கிறேன் சாமியோட மாலை முன்னாடி இருக்குது எனக்கு எந்த வாதிக்கு போனாலும் ஒரு ஒரு நாள் போய் இருக்குது கேட்டுங்களா நாற்பத்தி எட்டு நாள் ஓவியத்து விட்டீங்கன்னா அந்த வாகனம் என்ன நினைக்கும்னா எனக்கு மாலை ஓடுக்கிறது அவர் என்ற வாகனத்தை நம்புறாரு வாகனம் என்பது சத்தித்து கட்டுப்பட்டது இவருக்கும் எனக்கும் எந்த பாதிப்பு முடிவு பண்ணி விபத்திலிருந்து தம்பிச்சிருவாரு தேவை தானே காரை வச்சுக்கிட்டு காலுக்கு மாலை போடணுங்கிறது அதுக்கு கூட நீங்க மாலை போடலாம் டீமேஜ் பெட்டி இருக்கும் நம்ம வசதி நீங்க அதுக்கு நீங்க வேலை உங்களுக்கு ஒரு மாலை இருக்குது அதே மாலையில நீங்க காலைல போயினா காலை என்ன நின்னு ஐயா உணர்ந்தா நல்லா இருக்கு சுவரான ஏன் காரு வந்து வாங்கணும் தானே ஒரு உருவமா தானே போகுது அந்த காருல மதிப்பு இருக்கேன் இல்லையா சின்ன கார்ல வந்தா இது இதெல்லாம் இவரு பிரச்சனை இவ்வளோ பெரிய காரணம் இதுல கூட மதிப்பு இருக்கா இல்லையா நீங்க என்னதான் நீங்க என்ன சார் ஆஹ் கடவுள் சக்தி எல்லாம் ஒண்ணு தானே சாமி சில கருமே ஒண்ணு தானே பேரு மாட்டீங்க சார் கருங்களை பேச்சி அம்மா இதெல்லாம் ஊர் கூட பார்த்து தமிழ் எல்லாம் முடிவு பண்ணி எனக்கு அப்படின்னு கண்ணுக்குள்ள ஏற்கனவே சிலைங்க நம்ம வேண்டாம் கட்ட உயிரிழந்து வெளியே எடுத்து கொடுத்து சிறைய உரிமை பண்ணி அதுக்கு குழந்தை பேர் வச்சோம்னா எப்படி வைக்கிறோம் இல்லைங்களா அதனால நீங்க அத செய்ய போது கொடுத்ததை ஆட்டோமேட்டிக்க பேச இனிமேக்கு வாரத்துக்கு ஒரு டெய்லி செய்யத்தை ஒரு மாதத்துக்கு ஒரு பரிகாரம் ரகசி சொல்லி பேசுனா அவங்க பேசுவாங்கல்ல அவங்க செய்யணும் அதுக்கு ஒரு பரிகாரம் வேண்டாமா ஒருத்தர் பேசுறாங்க பேசுறாங்க அவங்க எடுத்து பேசுறாங்கல்ல அவங்க பிரபிக்கணும் அவங்கள நம்ம அடக்கணும் அதுக்கு ஒரு பரிகாரம் என்ன வேண்டாமா உங்க துளசியில நிறைய வந்து நிறைய கேள்வி கேட்பாங்க அதுக்கு ஒரு பரிகாரம் என்ன முப்பது வருஷமா செஞ்சிருக்கிற பரிகாரத்தை இன்னைக்கு அரகேட்ட பண்றேன் சார் கருங்கல்ல காலையில உடஞ்சு போனீங்கன்னா காலை வந்து பொல்ல வயதுன்னு கூட ஆக பேச மாட்டாங்க இது கைதத்துல இல்ல பெரிய வரிகா சொன்ன சார் காலையில ஒரு கருங்கல்ல எடுத்துக்கணும் சுத்தில மாட்டிக்குள்ளே வச்சுக்கோங்க ஏன்னா எப்படி இருந்தாலும் பதிவுல போகுது எல்லாரும் தண்ணித்தான் வந்து வேலை போறாங்க நாவல் வந்து போறோம் ஒரு கருங்கலை எடுத்து அந்த கல்லை உடைச்சிட்டீங்கன்னா அன்னைக்குள்ள தடை நீங்கிடும் உங்களுக்கு போற காரி வெற்றி என்ன லாஜிக் தெரிஞ்ச சொல்லுங்க சூப்பரா கைதான் சார் யோசிக்கல யோசிக்கிற சொல்லுங்க கருங்கல் என்ன லாஜிக்

இருக்கக்கூடிய கல்லு ரொம்ப கையில உடம்படுது அன்னையோட அந்த கல்லு காய்ச்சி முடிஞ்சுதான் நீங்க கேட்க முடியுங்க அப்படி சரி சின்ன பரிகாரம் ஒரு இதே நல்லா யோசிச்சு பாருங்க ஒரு குழாய் எடுக்கிறாங்க காலையில புரிந்துட போறாங்க அவர் கல் அடிக்கிறது அவங்களோட தொழில் அவருக்கு என்ன பிரச்சனை எத்தனை பேர் உழைக்கிறாரு காயில ஆறு மணிக்கு வரைக்கும் படம் ஒரு சில எடுக்கிறாரு அவர் எத்தனை பேர் படம் கொடுத்து கொடுக்குறாங்க சாமி செய்யுங்க அவர் கொல்ல உழைக்கிறாரு அவருக்கெல்லாம் நாம உழைக்கல அப்போ ஒரு லட்சம் வருஷம் ஆகும் மண்ணு கல்லா அந்த கல்ல கிடைச்சு உடைச்சிட்டா எத்தனை வருஷம் அந்த கல் வந்து தியானம் பண்ணி தவம் பண்ணி உருண்டு பிறண்டு நம்ம வேலை கிடைச்சது அந்த கல்லு சனி பகவான் அதை உடைச்சிட்டீங்கன்னா அந்த யோரா அன்னைக்கு இருக்கு பிரச்சனை ஒட்டிக்காங்க இது சந்தோஷம் நீங்க போட்டிக்கலாமே இல்லைங்க அப்ப நீ கல்ல உழைச்சுட்டா அவங்க கூட பேச மாட்டாங்க எனக்கு இது எந்த காட்சிகள் இருக்கு அப்படின்னா போகும்போது ஓனர் வந்து பயங்கரமா டைம் லேட்டாய் போனாருங்களே இவங்க ஆபீஸ் வரைக்கும் ஆயிருந்தா அரை மணி நேரம் லேட்டா போனா அந்த அது ஓனர் திட்டாங்க நானே இல்ல வர இதுக்காகவே எனக்கு ஒரு அமௌண்ட் அப்பாயின்மெண்ட் எனக்கு எந்த நான் மாறா அரை ஓனர்

அதெல்லாம் சொல்லவே முடியாது அப்ப நமக்கு கிடைச்சதே பெரிய ஒப்பிசோம் இதெல்லாம் எதுக்காக சொல்லணும் கேட்டீங்கன்னா இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறதுனால பெரிய ஒரு ஆபத்துகள் எல்லாம் நாம ஒரு பரிகாரம் பண்ணிட்டோம் நாம ஜெயிச்சவன் போது உடைக்கும் போது அது என்ன வந்தது புரிஞ்சுக்கல நாம நம்ம வீட்டுல யாரும் அவங்க செஞ்சுக்க மாட்டாங்க நம்ம சோசியரு நம்ம ஞானத்தோட செஞ்சிருப்போம் நாம ஜெயிச்சவங்க நம்பிக்கை வந்து உடைச்சாரு எனக்கு யா முதல் நமக்கு பவன் வேணுங்க ஏன்னா வர்றவங்க எதிர்த்து வந்து ஒரு கொஸ்டின் நிறைய கேள்வி கேட்ட கூட வரலாங்க சொல்லி இந்த தோசை பரவாயில்ல பொறுமையா இருக்கு எனக்கு நம்மளை வருத்தடத்து போயிட்டாருன்னா அவர் போய் நம்ம தோசை கேள்விப்படுத்த வரல அதுக்கு நம்ம பணியார் மனிதனு வேணாம சொல்லுங்க என்ன நீயா இது எதுக்காக இந்த படிகார மடங்குன்னு சொல்றேன்னா ஜோதிடம் என்பது நம்மளுடைய ரத்த உண்டு இப்ப எல்லாத்துடைய ஓய்வு முறைகளும் ஜோதிடம் நம்ம இன மக்கள் நம்ம எல்லாமே ஒரு ஒருட்டாய் மக்கள் மாதிரிங்க யாருக்கு எங்க பின்ன மாதிரி ஒரு ஜோசி கஷ்டம் வந்தாலும் அந்த வழி வேற எல்லா ஜோசியர்களுக்கும் சேர்த்து வேற வரும் அப்ப எல்லா ஜோசியும் பஞ்சாயத்து எடுத்ததுல காப்பாத்துறது நம்மளுடைய பொண்ணு அதனால நம்ம செத்து பாருங்க அதனால தெரியலீங்க நம்ம அவங்க சொல்லிட்டு வைப்பாரு ஒருத்தருக்கு தண்ணியே தெரியல அவர்கிட்ட நல்லா சொன்னாங்க அவங்கள்ட்ட போயிருக்காங்க அவர் பாவ கணிக்க முடியல கற்றுக்கலாம் நான் வீடு மீடி பத்திரிகை போயிருந்தேன் இன்னைக்கு அவர் வாழ்க்கை சொன்னா நல்லா இருக்கும் ஆனா அவர் கண்ணு இல்லை இல்ல இருப்பா நல்லாச்சு படல கொடுங்க அந்த ஜாதகத்தை நான் வாங்கி நான் சொல்றேன் ஐயா அவங்களோட ரத்த உருவம் தான் அப்படின்னா நீங்க ஜாதகம் நல்லா பாப்பீங்களான்னு கேட்டாரு எனக்கு தெரிஞ்சு சொல்றாங்க அப்படின்னு அப்புறம் ஜாதகத்தை பார்த்தேன் மூணு நாளுக்கு முன்னாடி இலை போயிட முடியலான்னு கேட்டேன் அதுதான் அவர் விழுது எப்படி இது என்ன சாப்பிடும்

இது எல்லாரும் ஆகுது இந்தி ஒருத்தர் சாவல் பார்க்க வந்திருந்தால் எப்படி இந்தி குருத்துல சாவல் பார்க்க வந்திருந்தா அப்படி யாராவது ராசியில உத்திர நட்சத்திரத்துல தனுசு மகர மகராசிலியோ அவர் யாராவது வந்திருந்தா